அண்ட் இன்னொரு சர்ப்ரைஸ், இந்த படத்துல dhanush சார் பாடியிருக்காப்ல, dhanush பிரதர். டேய் விக்டர், இவ்வளோ நடந்து நீ ஓடிக்கிட்டு இருக்கன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான், இதுதான் உன் டைம், போட்டு தாக்கு, போட்டு தாக்கு. அது இல்லாம இதுல ஒரு Dialogue ஒன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இது ஆடியோ லான்ச்சுக்கு வச்சிருக்கலாம், பட் பசங்களுக்காக never ever underestimate me, I am a rare edition.
தாராளம்.
ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும், ஏதாவது நமக்கு ஏதாவது அஹ், எப்போதுமே காம்படிட்டிவாக ஏதாவது ஒரு கேரக்டர் கிடச்சிச்சின்னா அதை வந்து நம்ம எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு ஒரு ஆக்டராக எனக்கு வந்து அதை ரொம்ப பிடிச்ச விஷயம். அது ஒரு சவாலான விஷயம். So that's how I keep doing it. But இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலு கெட்டப் போட வச்சிட்டார் சார்.
அடடா,
எனக்கு எப்படி அஹ், என்னை அறிந்தால் விக்டர் ஒரு பெரிய ஒரு சவாலாக நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ப- பண்ண படம் அண்ட் பண்ண கதாபாத்திரம். பட் அதே மாதிரி இந்த படத்தில் காளி அப்புறம் உபேந்திரா இந்த ரெண்டு கேரக்டர்ஸை ப்ளே பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. I think நிச்சயமாக உங்கள் எல்லாரையும் கவரக்கூடிய அளவில் அந்த படம், அந்த கேரக்டர்ஸ் இருக்கும். அண்ட் இது ஒரு விறுவிறுப்பான ஒரு படம். ஏன்னா இப்போதைக்கு ஓடிடி இதெல்லாம் வந்தப்போ தியேட்ரிக்கல் படமாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருந்தோம். I think Chris Thirukumaran சாரும் வந்து கதை சொல்லும் போதே எனக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட்ஸ், எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஒரு விஷயம் ஒன்று வச்சிருந்தாரு. I think that will always attract the audience in the theatres. So அது எங்களுக்கு இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. And plus the location and இதோட கிராண்டியர், அஃப்கோர்ஸ் சாமோட மியூசிக்.
exactly.
Music வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக அந்த டீசருக்கு வந்து வேற ஒரு மியூசிக் போட்டிருந்தாரு. திடீர்னு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி, இல்லை சார் நம்ம வேற மாதிரி ஒன்று பண்ணாதான் இது வந்து ஆடியன்ஸுக்கு போய் சேரும், நான் ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு two days back he change the music. இதுக்காக ஒன்று கம்போஸ் பண்ணாரு.
Wow wow wow, big round of applause.
So thanks to Sam. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ மெனக்கெட்டு, அஹ், அதோட சவுண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே அவ்வளோ மெனக்கெட்டு இருக்கோம். So we are waiting. And இன்னைக்கு நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க. ஆடியன்ஸ் இன்னும் ஒரு twenty minutes twenty twenty மினிட்ஸில் ஆடியன்ஸும் பார்க்க போகிறாங்க.
Yeah yeah correct sir,
ஸோ நீங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்து உங்களோட அந்த கரகோஷம் எங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய சந்தோஷம். So thank you, thank you so much. It was wonderful.
super. அதாவது நேத்து நாங்க பேசிட்டு இருந்தோம், ஆடியன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போட்டு காட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சார் ஒரு விஷயம் சொன்னாங்க, வெளியேயும் ஆடியன்ஸ் உள்ளேயும் ஆடியன்ஸ் தானே இருக்காங்க, எதுக்கு இவங்களை காட்டுறது அவங்களை காட்டுறது பிரிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மேட்டர் சொன்னாங்க.
மெயின் ஆடியன்ஸே நீங்கள் தான். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் யங்ஸ்டர்ஸ் தான் இப்போ வந்து தேட்டரை ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து அவங்க தான் ஃபுல் பண்ணுறது. ஸோ அவங்கள அட்ராக்ட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக crowd will come in.
கரெக்ட் சார்.
So அதனால தான் I want to see the reaction here and it is amazing. Thank you so much guys.
அதாவது சார், இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் நாங்களாம் வந்து தில் ரூபா தில் ரூபா பாட்டுக்கு வைப் பண்ணோம். அப்போ இப்போ ஜென்சி கிட்ஸ் வரைக்கும் பிடிச்சிட்டீங்களே சார்.
அக்ராஸ் ஜெனரேஷன் தொடர்ந்து அந்த லவ், அந்த அன்பு வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ நம்ம கூட சின்ஸ் டிரெக்டர் இருக்காரு அப்படிங்கறனால சார் இந்த கேள்வி உங்கள்ட்ட தான் கேட்டா கரெக்டா இருக்கும். Arun Vijay சார் வந்து வந்து இது வரைக்கும் பயங்கரமா நிறைய கெட்டப் போட்டிருக்காரு. இப்போ வணங்கான்ல கூட பாட்டோம், ரொம்ப ரகடா இருந்தாரு. அதுக்கு முன்னாடி விக்டர் அப்படிங்கிற ஒரு பேரை சொன்னாலே இங்க எவ்வளவு சவுண்ட் வரும் நமக்கு தெரியும். அதுல ஒரு மாதிரி டிஃபரெண்ட் ஷேட்ல இருந்தாரு. ஆனா இந்த படத்துல ஒரு மாதிரி வந்து ஒரு கேமிங் கேரக்டர் மாதிரி, ஒரு அனிமி கேரக்டர்ல அந்த முடியெல்லாம் ஒரு மாதிரி இதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி வித்தியாசமா இருக்காது. என்ன அந்த கேரக்டர், அந்த கெட்டப் ஐடியா எப்படி சார் வந்தது உங்களுக்கு?
ஆக்சுவலாக இந்த கதை வந்து ரெண்டு அனிமல்ஸ் பற்றினது.
ஆஹா சார், அனிமல் பாட்டு அது கிடையாது, இது வேற. அது
அந்த மாதிரி ரெண்டு அனிமல். அதனால தான் ஃபஸ்ட்டு போஸ்டரே பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஒருத்தனை ஒருத்தன் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐடியா, ஒரு பெயிண்டிங்லேருந்து ஒரு ஐடியா எடுத்து அதை டிசைன் பண்ணியிருப்போம்.
ம்
அதுதான் இதோட கோர் தீம். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு கிரே ஷேட் இருக்கும். ஒரே டைம் எல்லா கிரே ஷேடும் எல்லா மனுஷனுக்கும் எட்டி பார்த்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இதோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டர்.
சூப்பர்.
அதுக்கு ரொம் என்னோட ஐடியா அப்படிங்கிறத தாண்டி இந்த நேரத்தில் நம்ம வந்து ப்ரொடியூசர் பாபி சாருக்கு வந்து ஒரு thanks சொல்லி ஆகணும்.
நிச்சயமா நிச்சயமா
ஏன்னா நான் Maan Karate படம் பண்ணி அடுத்து கெத்து படம் பண்ணி எனக்கு எட்டு ஒம்பது வருஷமாக படம் கிடைக்கல, அதுதான் உண்மை. திரும்ப நான் சர்க்காரில் போய் கூட கோ டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் சாரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சார் என்கிட்ட ஒரு நல்ல கதை இருக்குது, உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு. அப்போ சதீஷ் த்ரூ அவர் மூலியமாக தான் சாரை பார்த்து கதை சொல்கிற வாய்ப்பு கிடைச்சது. கேட்டோன்னே இந்த கதை நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. உங்கள்கிட்ட ப்ரொடியூசர் இருக்காங்களா அப்படின்னாரு. அப்போது பாபி சார், மனோஜ் சார் மூலிமா பாபி சாரை காண்டாக்ட் பண்ணும்போது இந்த அருமையான ஒரு வாய்ப்பு வந்தது. நான் கேட்ட எதுக்குமே சார் நோ சொல்லவே இல்லை. அஸ் அ டைரக்டராக உங்கள் விஷன் என்னவோ அதை நீங்கள் அப்படியே சொல்லுங்கள், நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்போ அவருக்கு வந்து இந்த இடத்துல எலும்பு உடஞ்சிருந்ததுன்னு நினைக்கிறேன், ரெண்டு மூணு இடத்துல ஃப்ராக்சர். பட் இந்த படம் ஃபுல்லாகவே ஒரு ஆக்ஷன் தான். அப்படி இருக்கும்போது எனக்கு பெரிய சப்போர்ட்டாக ஒரு சோல்ஃபுல்லாக, அதாவது ஒரு ஸ்க்ரீனில் நீங்கள் உண்மையாக தெரியணும் சார், இந்த ஒரு வேர்டு தான் அவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டது. ரொம்ப ட்ரூவாக இருக்கணும் பார்க்கும்போது அப்படிங்கிறது தான். நானும் உங்களை மாதிரி ஒரு கூட்டத்தில் இருந்தால் இந்த இடத்துக்கு சினிமா ஆசையோடு வந்திருக்கேன். அதனால் இன்றைக்கி உங்ககிட்ட இதை சொல்லும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. Thank you all. எனக்கு அவ்வளோவா பெருசாக பேச வராது, அதனால் சார்கிட்ட கொடுத்துறேன்.
சார்.
சூப்பராக பேசுறீங்க சார்.
அதாவது பேச வரல பேச வரலன்னு எவ்வளவு பெரிய மோட்டிவேட்டிங் ஸ்டோரியை சொல்லிட்டு போயிருக்காரு. உண்மையிலேயே சான்ஸே இல்ல.
இல்லை, அவரோட ஃப்ரேம்ஸ் பேசும் படத்தில். ஏன்னா ஒன்று ஒன்றும் அவர் வச்சிருக்க அந்த ஃப்ரேம் சரி, கதை சொன்ன விதமும் சரி, was amazing.
ஆஹா sir, super
Wonderful working with you sir.
sir, great. அதாவது இன்னொரு விஷயம், ஆக்சுவலா இந்த படத்துல வந்து ஒரு சூப்பரான ஒரு சாங் இருக்கு. அந்த சாங்கை பார்க்கக்கூடிய பாக்கியம் நேத்து வந்து எனக்கு மட்டும்தான் கிடைச்சது. பட் இப்போ ஒரு சின்ன ரிக்வஸ்ட் வைக்கலாமா சார்? இப்போ எப்படி டீசர் பசங்க பார்த்தாங்களோ அந்த சாங்கும் நம்ம பசங்களுக்கு போட்டு காமிச்சோம்.
இல்லை, ஃபுல் சாங் போட முடியாது, at least will do some lyric video மாதிரி ஏதாவது ஒன்று போடுவோமா?
ah லிரிக் வீடியோ சூப்பராப்பா. ஓகே
அண்ட் இன்னொரு சர்ப்ரைஸ், இந்த படத்தில் dhanush சார் பாடியிருக்காப்புல, dhanush பிரதர்.
ஸோ இப்போ நீங்கள் கேட்க போகிறது dhanush பிரதரோட பாட்டு. யாருமே கேட்கல. ஏன்னா இந்த பா இந்த பாட்டு வந்து ஆக்சுவலாக இன்னொரு ஒரு மாதம் இல்லைன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ யாரும் மொபைல் எதுவும் எடுக்க வேண்டாம். ஸோ உங்களுக்காக லிரிக்கல் வீடியோ.
சார், அதாவது இந்த தலை அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பெரிய இமோஷன். அது வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ajith சாருக்கு அது கொடுக்கல. அவர் கூட நடிச்சிருக்கீங்க, அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் ஓகே தான். பட் ஆனா ஒரு டைம்ல அவருக்கு அவருக்கு வச்சிருந்த டைட்டில் வந்து உங்க படத்துக்கு வர்றதுங்கிறது ஸ்பெஷல் ஃபீலிங் இல்ல. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப பொறுப்பும் அது கூட சேர்ந்து வந்தது. ஏன்னா இப்போ அந்த டைட்டிலுக்கு தகுந்தாப்புல நம்ம அங்கே பர்ஃபார்ம் பண்ணோம், அது ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்கணும். அண்ட் அந்த கதைக்கு அது ரொம்ப ஆப்டாகவும் இருந்துச்சு. ஆஸ் சார் சொன்ன மாதிரி நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரெண்டு துருவங்கள். ஸோ rettai thala and அதில் I think it's a very strong character. ரெண்டு ஸ்ட்ராங் கேரக்டர். நீங்கள் எது சூஸ் பண்ணுவீங்கன்னு you itself get confused, அந்த மாதிரி இருக்கும். பட் எப்படியும் ஒன்று டாமினேட் பண்ணும், அது வேறு விஷயம். பட் எப்படி எனக்கு விக்டரில் வந்து ஒரு Dialogue வந்ததோ, டே விக்டர், இவ்வளோ நடந்து நீ ஓடிக்கிட்டு இருக்கன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான், இதுதான் ஒன் டைம், போட்டு தாக்கு போட்டு தாக்கு. ஸோ எப்போ எப்போ நான் வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணாலோ இந்த Dialogue தான் எனக்கு ஒழிச்சிட்டு இருக்கும். என்னமோ கௌதம் சார் எனக்காகவே எழுதின மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அது அது கேட்கும் போதெல்லாம் அது எனக்குள்ளேயே மைண்டுக்குள்ளே ப்ளே பண்ணிவேன்.
ஆஹா,
ஸோ அது ப்ளே பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி எனக்குள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் பண்ணும் போது அது அப்படியே ப்ளே ஆகிட்டே இருந்தது. அது இல்லாமல் இதில் ஒரு Dialogue ஒன்று சொல்லியிருக்காரு, அது சொல்லலாமா சார்? ஆக்சுவலாக அது ஆடியோ லான்ச்சுக்கு வச்சிருக்கலாம், பட் பசங்களுக்காக.
தாராளம், அப்படியே எடுத்து விடுங்க sir.
Never ever underestimate me, I'm a rare edition. Thirukumaran சாருக்கு முதல் நன்றி. Because அவர் வந்து ரொம்ப ஆடியன்ஸோட பல்ஸை I think அவர் சொன்னார், எனக்கு இவ்வளோ நாள் கேப் ஆயிடுச்சுன்னாரு. சார் அது கேப் இல்லை சார், நீங்கள் அப்படியே சேகரித்து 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 நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து உள்வாங்கி ஏற்றிக்கிட்டே இருந்தீங்க. I think it's the right time for you. So I am really happy. Thirukumaran sir திருப்பி I think பேக்குன்னு சொல்ல முடியாது, is come in a different form. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது. And plus as all said, நான் ஃபஸ்ட்டு நீங்கள் பாட்டு கேட்டீங்க, thanks to Dhanush brother. ஆக்சுவலாக இது ஆடியோ லான்ச்சில் பேச வேண்டியது, பட் உங்களுக்கு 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 முன்னாடி சொல்கிறேன். Because அந்த பாட்டை வந்து சோல்ஃபுல்லாக ஆக்குனது Dhanush brother. His voice is amazing. L அவர் பாடின பாட்டை எல்லாமே நம்ம முணுமுணுக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த பாட்டு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக I think அவருக்கு பாடுறதை விட எனக்கு பாடும்போது ரொம்ப டைம் எடுத்து பண்ணார். So thanks to him. And அவர் ஒத்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப ஆஹ், சந்தோஷம்.
Wow wow.
அண்ட் சாம் பிரதருக்கு ஒரே ஒரு இதுதான் சொன்னேன். Because எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது சார் இது வந்து ஒரு ஒரு பாட்டு dhanush சார் பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது சாம்கிட்ட நான் கொடுத்த ஒரே ஒரு டார்கெட்டு தான், சாம் நான் போய் ஆப்ளிகேஷனாக கேட்க மாட்டேன், நீங்கள் பண்ணுற பாட்டு அந்த டியூனு சாருக்கு பிடிக்கணும், பிடிச்சிட்டு நான் பண்ணுறேன்னு அவராக வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இதை ப- பண்ணோம். அண்ட் thanks to சாம். நம்ம எல்லாருமே வந்து சாம் வந்து அவ்வளோ அழகான மியூசிக் கொடுத்துருக்காரு. இவ்வளோ இது அந்த பேட்டியில் பார்க்கும்போது தெரிஞ்சு நிறைய பேருக்கு என்ன சாம்னு தெரியாதுன்னு இப்போ உங்களுக்கு தெ எல்லாருக்கும் தெரியும் சார், கவலையப்படாதீங்க. அண்ட் இந்த படம் இந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் சாம்னா ஆர்ஆர்னு வாங்க, இல்லை இந்த படத்தில் இந்த படத்துக்கு அப்புறம் பாடல்களில் சாம் வந்து will kick as பண்ணுவார். So it is wonderful working with this whole team. எங்களோட கோ டைரக்டர்ஸாக இருக்கட்டும், எங்கள் காஸ்டியூம் டிசைனர்ஸாக இருக்கட்டும், எங்கள் one of the co director இங்கே இருக்காரு நெல்சன் சாருக்கு அடுத்தபடி அவர் தான். ஸோ எங்கேயாவது நான் வந்து ட்ராக் மாறினேன், ஏன்னா because ரெண்டு கேரக்டர் ப்ளே பண்ணும் போது ரொம்ப கன்ஃபியூஸ்ட். ஏன்னா ஒரே நாளில் வந்து ஒரு ஒன் ஹவர் இந்த கேரக்டர் ப்ளே பண்ணும், திருப்பி இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணி அந்த கேரக்டர் ப்ளே பண்ணணும். ஸோ அப்போ வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். அவர் நிறைய ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நைட் எஃபெக்ட். ஸோ ரெண்டு மணி ரெண்டரை மணி நைட்டு. ஸோ அப்போ வந்து ஆஹ், நான் நெல்சனை கூப்பிடுவேன். நெல்சனை கூப்பிட்டு நெல்சா ஏதாவது எங்கேயாவது ட்ராக் மாறினா சார்கிட்ட சொல்லிடு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி we worked and it was wonderful working. And எப்போதுமே ஒரு ஆக்டருக்கு சேலஞ்ச் முக்கியம். இந்த படத்தில் எனக்கு அந்த சேலஞ்ச் இருந்துச்சு. அண்ட் நிச்சயமாக அதை நீங்கள் எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். And thank you so much.